ஒரே வார்த்தையில் ஒட்டுமொத்த அரசையும் பங்கம் செய்த நிர்வாகி வீடியோ படு வைரல். தமிழகத்தில் மின்சார கட்டணம் உயர்வை உயர்த்தியது தொடர்பாக திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் விலையும் அதிகரித்திருப்பது நடுத்தர குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த திமுக ஆட்சி இது குறித்து திமுக நிர்வாகி ஒருவர் ஆட்சி சரியில்லை என்றால் தளபதியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என பேசியது பேசுபொருளாக மாறியுள்ளது.
மின்சார கட்டணம் உயர்த்திருக்காங்க. நான் தான் சொல்றேன், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாம் பதினஞ்சு பர்சன்ட் உயர்த்திருக்காங்க. ஒருத்தன் சாதாரணமாக ஒருத்தன் ஒரு பத்து லட்சம் ஒருத்தன் இடம் வருவான், அவன் மூணு லட்சம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் கண்ட்ரோல் கொண்டு வந்தோம். கவர்மெண்ட் நடத்துகிற கவர்மெண்ட் நடத்துற லாஸ் லாஸ்னா இது லாஸாக தான் கவர்மெண்டே அப்போ நடத்துறீங்க, விட்டு பேசாமல் இருக்க வேண்டியது தானே சார். நான் என்ன சொல்றேன், இப்போ பஸ்ஸு கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும்னு சொல்லிட்டு கம்மி பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம், ஃப்ரீயாக விட்டோம். ஃப்ரீ பஸ் எத்தனை போகணும்னு கேளுங்க, எதுவும் போல. இதே போல போச்சுன்னா மக்கள் விசேஷம் குடிக்கிறத விட காய்கறி வாங்கி சாப்பிட்டு செத்துருவாங்க. ஆமா, அதுதான் உண்மை. தீர்வு காணலனாக்கா தளபதியை வெளியே அனுப்ப வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்? அவர்தான் பண்ண முடியும். ஏ கவர்மெண்ட்ல பணம் வாங்க இல்ல, எவ்வளவு பணம் இருக்குது, என்னென்ன பண்றாங்க, என்ன பொதுமக்கள் செய்யறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்க. பொதுமக்கள் செய்யத்தானே வந்திருக்காங்க. ஒவ்வொரு அமைச்சர் எவ்வளவு கொள்ளாட்சி வச்சிருக்கான், ஒவ்வொரு எம்எல்ஏ எவ்வளவு கொள்ளாட்சி வச்சிருக்கான், ஒரு கவுன்சிலர் எவ்வளவு கொள்ளாட்சி வச்சிருக்கான், எல்லாத்தையும் புடுங்க சொல்லுங்க, புடுங்கி பொதுமக்கள் கொடுக்க சொல்லுங்க. திங்க போறாங்க பணத்தை வச்சு, விஜயகாந்த் சொன்ன மாதிரி என்ன பண்ண போறாங்க பணத்தை வச்சு? கொஞ்ச நாள் தான் வாழ போறோம், நூறு வருஷம் வாழ போறாங்கன்னா அது. அதனால பொதுமக்கள் நல்லது செய்ய சொல்லுவாங்க, இல்லைன்னா எவனா இருந்தா வெளியே போக சொல்லுவான். நான் திமுக கட்சிக்காரன் தான், நானு நான் பேசுனதா அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் என்ன கொடுத்துருக்காங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஹெவி எல்லாமே விலை ஜாஸ்தி தான், எதுவும் கம்மிலாம் இல்லை. ஆமா, ஏன்னா மக்கள் வந்து நிம்மதியாக வாழணும்னா ஓரளவுக்காவது கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கணும். எதுவுமே கட்டுப்பாட்டில் இல்லை. ஹெவி ரேட்டு எல்லாமே. உருளை வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் கிட்டத்தட்ட அறுபது ரூபாய்க்கு மேலே தான் விற்கிது. உருளை வெங்காயம் ஐம்பது ரூபா, அது கம்மி எதுவுமே இல்லை. அப்படின்னு என்ன மக்கள் எப்படி சாப்பிடுவாங்க? ரொம்ப கஷ்டங்க லைஃப்ல. ஐநூறுரூவா சம்பளம் அவன் என்ன பண்ணுவான்? எப்படி வீட்டுல குடும்பம் பண்ண முடியும்? அதை யோசனை பண்ணணும்ல. குடும்பம் ஆ குடும்பம் பண்ண ரோட்ல பிச்சை எடுக்க முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, ஓரளவுக்கு தான் சார் லிமிட்டா இருக்கணும். அநியாயத்துக்கு போய் விலைவாசி ஏறும் போது அந்த கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தரும் வயிற்றுல இருக்கான். இதே மாதிரி இந்த ஒயின் ஷாப் வந்து மூட சொல்லுவாங்க. மெயினா ஒயின் ஷாப்பை மூட சொல்லுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வச்சுக்கிறானுங்க. நல்லா கேட்டுங்க. முன்னாடி admk கட்சியில வந்து ஒயின் ஷாப் இருந்து இல்லைன்னா சொல்ல, பன்னெண்டு மணி மேல இருந்து அதுக்கப்புறம் மூட்டுருவாங்க, முடிஞ்சிடும். இப்போ கா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கு.
இதுக்கு ஒரு தீர்வு ஃபர்ஸ்ட் காண சொல்லுவாங்க. இதனாலே பாதி மக்கள் வேலைக்கு போகாம ஐநூறுரூவா சம்பாதிக்கணும் போய் காலையிலே குடிச்சு தூங்கிறான். அவன்லாம் என்ன பண்ணுவான்? எப்படி குடும்பம் நடத்துவான்? அவன் பொண்டாட்டி தாலி அறுத்தா அவன் குடும்பம் பண்ண முடியும். அப்படிதான் நடக்குது இப்போ. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? தெளிவா போடுங்க. நான் பேசுனதா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.